நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி வந்து நம்ம திருப்புவனத்துக்கு வந்திருந்தோம் சவாரிக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு மீன் பாருங்கள், எவ்வளோ ஓடுன்னு. அந்த அண்ணன் வந்து மீன் பிடிக்கிறாங்க, அதை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அதுக்கு தான் போய்க்கிருக்கேன். ஆனால் அந்த டேமை தாண்டி போகணுங்க. பாருங்க எவ்வளோ ஜிலேபின்னு கூட்டம் கூட்டமாக ஃபுல்லாக ஜிலேபி தான் நண்பர்களே. இப்போ வந்து இந்த அணையில் மேலே ஏறி வந்துட்டேன். என் அண்ணன் வந்து இங்கே மீன் பிடிச்சிக்கிருக்காங்க. இங்கே உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து காட்ட போகிறேன் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு. இந்த குண்டு வலையை வந்து அண்ணன் தரையை ஒட்டி ஒட்டி அந்த கரைக்கு கொண்டு போய் ஏற்றி மொத்தமாக அந்த செடியோடு அள்ளிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஐடியா பண்ணி தான் இப்போ வலையை இழுத்துக்கிருக்காங்க.
தட்டு பிடிச்சாதான் நீ எதுங்கிட்ட தட்டு பிடிச்சா வரையில தெரிஞ்சிருமா உனக்கு வைக்கிறது?
ஏன் அங்கிட்டு போட்டு வர்றாங்கல்ல ஓடிட்டு தெரிஞ்சா.
அப்படியே இருந்து அப்படியே ஏற்றுங்கடா.
ஏரோப்ளேன் போதும் நண்பர்களே மதுரைக்கு.
அப்போ நடுவில் அப்படி
இங்கே வர கண்ணா கண்ணா இங்கிட்டு இருந்து ஏத்துறா. நீ போய் முட்டிக்கடா.
ஆ
ஏத்துக்கடா. ஏய் நீ நின்னுங்கடா. அப்படியே ஏற்றிட்டு வர.
இதுக்கு மேலே போனால் செடிக்குள்ள போன் நான். ஏய் குண்டு மேலே ஏறுங்க. இது அவ
இங்கிட்டு வாயா.
அதே மாதிரி தான் நண்பர்களே, முதல் ஒரு வீடியோ எடுத்தோம்ல, ஃபுல்லாக அந்த கரையை ஒட்டி குண்டை ஏற்றிட்டு கடைசி
அது மேலே ஏற்றுங்க.
அண்ணன் கையில் பிடிச்சிட்டாரு.
என் கைட்டு போ.
என்ன பண்றது?
ஏய் வலையா அமுக்குறியா வலையா உள்ள வச்சு.
என்ன தெரியும்?
நீ கதை தெரியாதா?
இரா இரா இரா.
எடுத்துட்டியா? எடுத்துட்டியா? படுத்தவரா? அப்படியே ஏற்றலாம்.
ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு வைக்காம கூட பொத்திட்டு போட்டீங்க.
இந்த ஓட்டையா இருக்கு.
அண்ணன் ஒன்று கையில் பிடிச்சிட்டாரு, தூக்கி பண்ணு.
வலைக்கு அங்கிட்டு அமுக்கு.
அது வந்து வலையை வச்சுட்டு வந்துட்டதுனால மேலே மேட்டில் தூக்கி போட்டு அப்புறம் எடுத்துக்கலாம்.
அமுக்கு அமுக்கு ஏற்றுறேன். ஏற்றிக்கிறேன் மேலே, இல்லை ஏற்றிக்கிறேன் மேலே.
நான் குட்டியா
இந்த வாரம் பெரிய ஜிலேபி அண்ணன் ஒன்று பிடிச்சிட்டாரு. அப்படியே அரை கிலோ இருக்கும்.
ஆமா, அவருக்கு போயா இங்கே பையன் காம்புல நீ தானே கொண்டாந்த. நீ அங்கே வச்சுவாங்க, நான் இங்கே வச்சுவாங்கன்றீங்க.
எங்கடா போட்டுற? அந்த கிடக்கு அண்ணா, அந்த பண்ண பாரு.
அப்படியா?
குட்டிட்டியா? அப்படியே இருக்கு. தூக்கு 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 தூக்கு. அது எங்கிட்ட எடுத்துக்கோங்கண்ணா. இப்படி இது மேலே வரைக்குவோமா?
இந்த இதுக்கு வரதா
இதான் அந்த மேட்டுக்கு கொண்டு
இந்த இது கொண்டு வா.
அப்படியே மேலே ஏற்றி கூட வலை. நம்ம வந்ததுக்கப்புறம் இந்த 2-3 கிலோ பிடிச்சிருக்காங்க.
என்ன பாதி அங்கே இருக்குண்ணா.
அங்கே பாதி பிடிச்சி வச்சுருக்காங்க. அது வலையில் இருக்குது, காட்டுறியா தனியாக? இப்போ பிடிச்சது.
இது கம்மி தான்.
ஆ ஓகே அண்ணா.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப கம்மியாகி போச்சு.
இந்த இடத்துல இல்லை, அண்ணன் அடுத்த இடத்துல பிடிச்சி காட்டுவாங்க.
இது தண்ணியில் கூட எடுத்து அனுப்புனுங்க. தண்ணியில் விழுந்துச்சு. எடுத்து.